Chakri Toleti டைரக்ஷனில் நயன்தாரா நடித்த கொலையுதிர்கால மூவியோட trailer launching March twenty three நடந்தது. அங்கே ஆக்டர் ராதாரவி கெஸ்டாக வந்திருந்தாரு. ட்ரெய்லர் லான்ச்சிங்கில் அவர் நயன்தாராவை கொச்சைப்படுத்துகிற விதமாக பேசினது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இதை அப்போஸ் பண்ணுற விதமாக பலரும் தங்களோட ட்வீட்ஸை போஸ்ட் பண்ணிட்டு வராங்க. டைரக்டர் விக்னேஷ் சிவன் லெஜெண்டரி ஃபேமிலியில இருந்து வந்த ஒருத்தர் இப்படி பேசியிருக்காரு. அவருக்கு அகெயின்ஸ்டாக ஆக்ஷன் எடுக்க யாருமே சப்போர்ட்க்கு வரல. அவர் மேலே அட்டென்ஷன் ஏற்படுத்திக்கிறதுக்காக இப்படி தொடர்ந்து பேசிட்டு வராரு. அவர் பேசினதை கேட்டு ஆடியன்ஸ்லாம் சிரித்து கைத்தட்டினது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திமுக அரசியல் தலைவர்களான கனிமொழி அப்புறம் ஸ்டாலின் கிட்ட பொள்ளாச்சி இஷ்யூக்கு அகெயின்ஸ்டாக நீங்கள் வாய்ஸ் கொடுத்தீங்க, அதே மாதிரி இந்த விஷயத்துலையும் ராதாரவிக்கு அகெயின்ஸ்டாக ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாரு. அதை தொடர்ந்து திமுகவோட அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்து கட்சிக்கு அவ பேர் வர மாதிரி செயல்பட்டதால ராதாரவி நீக்கப்பட்டிருக்காரு. எதுக்காக ராதாரவி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சொன்னதை எல்லாரும் மிஸ்டேக்கன் பண்ணிக்கிட்டாங்க, டிஎம்கேக்கு ப்ராப்ளம்னா நான் கட்சியை விட்டு விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிங்கர் சின்மயியும் எனக்கு ஹராஸ்மெண்ட் நடந்தப்போ அதர் யூனியன்ஸில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு ப்ரொடியூசர் கவுன்சிலும் நடிகர் சங்கமும் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. பட் இவர் ஸ்டேஜ்லேயே அப்யூஸ் பண்ணுற விதமாக பேசியிருக்காரு, முடிஞ்சால் ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு அவங்களோட ட்விட்டர் பேஜில் சொல்லியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் ராதிகா சரத்குமாரும் நயன்தாரா ஒரு டெடிகேட்டட் ஆக்டர், அவங்கள பற்றி இப்படி பேசினது நல்ல விதமாக படலை அப்படின்னு எழுதியிருக்காங்க. விஜய் அஞ்சனா இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட ப்ரொஃபஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸில் யாரும் தான் லவ் பண்ணுற பொண்ணுக்காக இந்த அளவுக்கு நின்று பேசினதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆக்டரும் நடிகர் சங்க தலைவருமான விஷால் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த விஷயத்துக்கு நான் என்னோட கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன், உங்கள் பேர்லேயே பெண்ணோட பெயர் இருக்குது, ஸோ பெண்களை இழிவுபடுத்தி இந்த மாதிரி பேசாதீங்க அப்படின்னு அவரோட கண்டனத்தை மட்டும் பதிவு பண்ணியிருக்காரு. இவங்க மட்டும் இல்லாமல் சீனு ராமசாமி அவர்களும் ஆணாதிக்க சினிமாவில் நயன்தாரா தனக்குன்னு ஒரு முத்திரையோட வளர்ந்துட்டு வராங்க, ஒரு மூத்த நடிகராக ஆசிர்வதிக்கலாமே தவிர இப்படி இழிவாக பேசியிருக்க கூடாது, ஆசிர்வதிக்க வேண்டிய வயசில் இப்படி அவதூறாக பேசுறது கைத்தட்டல் வாங்குறதுக்கா அப்படின்னு அவரோட ட்விட்டர் பேஜில் தன்னோட அப்போசிஷனை சொல்லியிருக்காரு. சித்தார்த் அவர்களும் செல்வாக்குள்ள பெண்கள் கூட மீட்டூல தன்னை பற்றி சொல்கிறதுக்கு கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க, காரணம் அவங்களுக்கு செக்யூராக இல்லாதது தான். ஸோ ஒவ்வொருத்தரும் இதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க நயன்தாரா இதை எல்லாத்துக்கும் சேர்த்து பாசிட்டிவிட்டி அப்படின்னு சிம்பிளாக ட்விட்டர் பேஜில் தன்னோட கருத்தை சொல்லியிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் கொலையுதிர்காலமோட மியூசிக் டைரக்டர் யுவன் சங்கர் ராஜா தான் அப்படின்னு கேஸ்ட் அண்ட் க்ரூ தெளிவாக சொல்லியிருந்தாங்க. பட் நான் மியூசிக் பண்ணலை அப்படின்னு யுவன் ஒரு ட்வீட் பண்ணி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு. யுவனோட ட்வீட்க்கு ஆக்ட்ரஸ் லைலா ஒரு ரிப்ளை ட்வீட் பண்ணியிருக்காங்க.
இது என்ன புதுவிதமான மூவி பப்ளிசிட்டியா? முதல்ல லிரிக்ஸிஸ்ட் ஜேவ் தக்தர், இப்போ நீங்கள் அப்படின்னு ஒரு சீப்பான பப்ளிசிட்டியை தேடுறீங்க அப்படின்னு லைலா ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ரெட் கார்பெட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Cut cut cut.
நம்ம ரெட் கார்பெட் சேனலுக்கு
லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணணும்.
And மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
Like, share, subscribe to Red Carpet. Comment பண்ணுங்க.
Okay.